ஐம்பது ஆண்டுகளுக்கு முன் திருடிய பணத்தை திருப்பி கொடுத்து மனதை திருடிய கோவை தொழிலதிபர். நீண்ட நாள் தேடலுக்கு பின் திருடிய ரூபாய் முப்பத்தி ஏழு புள்ளி ஐம்பது பணத்தை பன்மடங்கு உயர்த்தி மூன்று லட்சம் ரூபாயாக சந்ததிகளுக்கு திருப்பி தந்த நிகழ்ச்சி. தேசம் விட்டு தேசம் மலர்ந்த நேசம். பட்ட கடனை திருடிய பணத்தை திருப்பி கொடுத்து நிம்மதி அடையும் புலம்பெயர் தமிழர். பைபிளில் உள்ள ஒரு வரி வசனத்தால் மாறிப்போன வாழ்க்கை. கற்பனைகளை கொட்டி கதை எழுதினாலும் நெகிழ்ச்சியை தருவதென்னவோ நிஜ கதைகளே. அப்படியான ஒரு விடயம் ஒன்று சமீபத்தில் அரங்கேறியிருக்கின்றது. ஆம், ஐம்பது ஆண்டுகளுக்கு முன் இலங்கையில் ஒரு பாட்டியின் முப்பத்தி ஏழு புள்ளி ஐம்பது ரூபாய் பணத்தை திருடிய தொழிலதிபரும் புலம்பெயர் தமிழருமான ரஞ்சித் இறந்து போன அந்த பாட்டியின் சந்ததியை இலங்கையில் தேடி பிடித்து திருடிய பணத்தை விட பன்மடங்கு திருப்பி செலுத்திய சுவாரஸ்யம் அரங்கேறி வியப்பில் ஆழ்த்தியிருக்கின்றது. இலங்கையின் நுவரெலியா மாவட்டத்தில் மஸ்கெலியா அருகே அலகோலா பகுதியில் அமைந்திருக்கும் ஒரு தேயிலை தோட்டத்தில் பணியாற்றியவர்கள் சுப்பிரமணியம் எழுவாய் தம்பதியினர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது காலகட்டத்தில் அவர்கள் வேறு இடத்திற்கு குடிபெயரும் போது அவர்களின் வீட்டருகில் இருந்த தேயிலை தோட்ட தொழிலாளர்களான பழனிசாமி மாரியம்மாள் தம்பதியின் மகனான பதினைந்து வயது சிறுவன் ரஞ்சித்தை உதவிக்கு அழைத்தனர். அப்போது வந்த சிறுவன் ரஞ்சித் வீட்டு உபயோகப் பொருட்களை எடுத்து வைத்து வந்தபோது தலையணைக்கு கீழ் ஒரு பொட்டலம் இருந்ததை பார்த்தார். அந்த பொட்டலத்தை பிரித்து பார்த்தபோது அதில் முப்பத்தி ஏழு புள்ளி ஐம்பது ரூபாய் அந்த தம்பதியிடம் தராமல் திருடிவிட்டார். வறுமை பிடியில் இருந்த அந்த காலகட்டத்தில் அது பெரும் தொகை. அந்த தொகை குறித்து எழுவாய் ரஞ்சித்திடம் கேட்டபோது தனக்கு தெரியாது என தெரிவித்திருக்கின்றார். பின்னர் எழுவாய் பாட்டி அங்குள்ள கோயிலுக்கு சென்று கடை கடவுளிடம் முறையிடுவது போட்டுள்ளார். அதே கோவிலுக்கு சென்ற ரஞ்சித் பணத்தை திருடியது தான் என்றும் தன்னை ஒன்றும் செய்து விடாதே என்றும் வேண்டியுள்ளார். வறுமையில் வாடும் குடும்பத்தில் பிறந்த ரஞ்சித் இரண்டாம் வகுப்பு மட்டுமே படித்த நிலையில் தமிழ்நாட்டுக்கு வந்து பிழைத்து கொள்ளலாம் என நினைத்திருக்கின்றார். அதன் பிறகு எழுவாய்ப்பாட்டி வீட்டில் திருடிய பணம், அவர் வீட்டில் இருந்த நகை உள்ளிட்டவற்றோடு சிறுவனாக இருந்த ரஞ்சித் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு காலகட்டத்தில் இலங்கையிலிருந்து தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கின்றார். இரண்டு வகுப்பு வரை மட்டுமே படித்துள்ள ரஞ்சித் சிறிய பெட்டிக்கடை வைத்து நட்டமடைந்து நடுத்தெருவுக்கு வந்தார். பிறகு தமிழ்நாட்டின் பல்வேறு மாவட்டங்களில் வேடந்தாங்கல் பறவையாக பயணித்து மூட்டை தூக்குதல், வீட்டு வேலை செய்வது, ஓட்டல் வேலை செய்வது என பல வேலைகளை செய்துள்ளார். கடைசியாக நாற்பது ஆண்டுகளுக்கு முன் கோவைக்கு வந்த இவர் சிறிய கேட்ரிங் சர்வீஸை ஆரம்பித்திருக்கின்றார். பின்னர் படிப்படியாக உயர்ந்த இவர் தற்போது ரஞ்சித் பிளஸ்ஸிங் கேட்ரிங் என்ற பெயரில் நூற்றுக்கும் மேற்பட்டோருக்கு வேலை தந்து வருகின்றார். இந்நிலையில் சில ஆண்டுகளுக்கு முன் உடல்நலக் குறைவால் அவதிப்பட்ட ரஞ்சித் பைபிள் படித்திருக்கின்றார். அதில் துன்மார்க்கர்கள் வாங்கிய கடனை திருப்பி செலுத்தாமல் போகிறான், நீதிமான் இறங்கிச் சென்று திரும்ப கொடுக்கின்றான் வசனம் அவரின் வாழ்வில் பெரும் தாக்கத்தினை ஏற்படுத்தியிருக்கின்றது. தான் வாங்கிய கடன்கள், கடைகளில் பொருட்கள் வாங்கிவிட்டு தராமல் ஏமாற்றியது என சிறு வயதில் செய்த அனைத்தையும் திருப்பி தர முடிவெடுத்து அதனை அடைக்க ஆரம்பித்தார். புளியம்பட்டியில் பாய் கடையில் லுங்கி வாங்கிவிட்டு பணம் தராமல் வந்தது, பெட்டிக்கடை கடன் உள்ளிட்டவற்றை திருப்பி செலுத்திய ரஞ்சித் வங்கியில் தள்ளுபடி செய்யப்பட்ட கடனையும் திருப்ப செலுத்தியிருக்கின்றார். இதனை இத்தனை கடன்களை திருடியவற்றை திருப்பி தந்த ரஞ்சித்துக்கு தன் வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்திய எழுவாய் பாட்டியின் வீட்டில் திருடிய பணத்தை திருப்பி கொடுக்கவில்லை என்ற எண்ணம் பல இரவு உறக்கத்தை திருடியிருக்கின்றது. அந்த பாட்டி தற்போது இருக்க மாட்டார் என்றாலும் அவர் சந்ததியினரை தேடி தந்துவிட முடிவெடுத்தார். அதன் அடிப்படையில் சிறு வயது இலங்கை நண்பர்களிடம் விவரங்களை தெரிவித்திருக்கின்றார். இலங்கை உள்நாட்டு போர் வறுமையால் சுப்பிரமணியம் எழுவாய் சந்ததிகள் சிதறியிருக்கின்றனர். சில மாத தொடர் முயற்சிக்கு பிறகு ஒரு வழியாக சுப்பிரமணியம் எழுவாய் வாரிசுகளை தொடர்பு கொண்டார் ரஞ்சித். சுப்பிரமணியம் எழுவாய் தம்பதிக்கு முருகையா, பழனியாண்டி, கிருஷ்ணன் மூன்று ஆண், செல்லம்மாள் ஒன்று பெண் வாரிசு. அவர்களை தொடர்பு கொண்டு பணத்தை திருடியதனையும் அதனை திருப்பி தரவும் விரும்புவதாக ரஞ்சித் தெரிவித்திருக்கின்றார். கேட்டரிங் தொழிலதிபர் ரஞ்சித் சொன்னதை கேட்டு சுப்பிரமணியம் எழுவாய் குடும்பத்தினர் நெகிழ்ந்திருக்கின்றனர். ரஞ்சித் இலங்கைக்கு சென்று சுப்பிரமணியம் எழுவாய் ஆண் வாரிசுகள் பழனியாண்டி, கிருஷ்ணன் மற்றும் இறந்து போன முருகையா வாரிசுகள் என மூன்று குடும்பத்தாருக்கு புத்தாடைகள் மற்றும் குடும்பத்தார்களுக்கு தலா எழுபதாயிரம் ரூபாய் பணத்தை தந்திருக்கிறார். பெண் வாரிசு செல்லம்மாள் இந்தியாவில் குடியேறியதனை அறிந்தார் ரஞ்சித். சில மாத தேடலுக்கு பிறகு செல்லம்மாள் இறந்து விட்டதனையும் அவர்கள் வாரிசுகள் திருச்சியில் இருப்பதனையும் அறிந்து அவர்களுக்கு எழுபதாயிரம் ரூபாயை தந்திருக்கிறார். இலங்கையில் கடும் பொருளாதார நெருக்கடி இருக்கின்ற நேரத்தில் தொழிலதிபர் ரஞ்சித் தந்த பணம் குழந்தைகளின் கல்வி மற்றும் குடும்ப செலவுக்கு உதவியாக அமைந்ததாக சுப்பிரமணியம் எழுவாய் சந்ததிகளின் குடும்பத்தினர் தெரிவித்திருக்கின்றனர். தேசம் விட்டு தேசம் சென்று புதுப்பிக்கப்பட்ட உறவில் அவர்களுக்குள் காட்டும் நேசம் ஏமாற்று வேலைக்கு வேஷம் போடுவோருக்கு ஒரு பாடமாகவே பார்க்கலாம். ஐம்பது ஆண்டுகளுக்கு முன் சுப்பிரமணியம் எழுவாய் பாட்டியிடம் திருடிய பணத்தை திருப்பி கொடுத்து அவர்களின் வாரிசுகள் மனதை திருடிய கோவை தொழிலதிபர் ரஞ்சித்தின் செயல் வியப்பில் ஆழ்த்தி இருக்கின்றன. காட்சி.